Hello viewers, welcome to time review. இன்றைக்கி நம்ம Newspay read and earn அப்படின்ற இந்த ஒரு ஆப்பை தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி நியூஸ் ரீட் பண்ணுறது மூலமாக அது கூடவே மணியும் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணி, அதாவது இதில் நம்ம நியூஸ் ரீட் பண்ணும்போது ஏர்னிங்ஸ் வருதா அப்படிங்கிறதையும், அப்படி வருது அப்படின்னா ஒரு நாளைக்கு இதில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக செக் பண்ணி அனலைஸ் பண்ணி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நியூஸ் பேன்னு ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் ஸ்டே அப்டேட்டட் News pay அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதில் கூகுள் சைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரைட் சைடில் ஒரு கீ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா டெவலப்பர் சைடில் அவங்க யூஸ் பண்ணக்கூடியது. பட் நாம் வந்து சைன்இன் தான் பண்ண போகிறோம். ஸோ கூகுள் சைன்இன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது இந்த ஆப்போடைய ஹோம் பேஜ். இதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் கொடுத்துருப்பாங்க. கிரிப்டோ, டெக், ஃபினான்ஸ் சொல்லி நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே நியூஸஸ்லாம் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும், லோக்கல் லாங்குவேஜில் கிடையாது. அண்ட் இதை ப்ரொவைட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தா டெவலப்பர் சைடு அவங்க தான் பார்த்தீங்கன்னா இதை ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது ஜென்ரலான இன்டர்நேஷ்னல் நியூஸ் தான், லோக்கல் நியூஸஸ் எதுவுமே வராது. அண்ட் இதை கொடுக்குறதும் பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியலான நியூஸ் பேப்பர்ஸோ கிடையாது. ஸோ கிடைக்காத நியூஸை இவங்க ஷேர் பண்ணுவாங்க. அதை தான் இதில் நம்ம ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ரீட் பண்ணுறது மூலமாக ஏர்ன் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இந்த நியூஸை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா டாலர்னு போட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகும்போது இதில் இடையில ஒரு ஆடு வரும். அந்த ஆடை நம்ம பார்க்கும்போது நமக்கு இதில் ஏர்னிங் வர மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆடு பார்த்திங்கன்னா கமர்ஷியல் சொல்லி வாட்ச் 30 செகண்ட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்பி டோக்கன் சொல்லி இது கிரெடிட் ஆகும். ஸோ இதுதான் உங்களுக்கு ஏர்னிங்காக இருக்கும். இந்த ஆடு பார்த்திங்கன்னா ஸ்கிப்பபிள் ஆடும் வரும், நான் ஸ்கிப்பபிள் ஆடும் வரும். ஸோ எதுவாக இருந்தாலும் கம்ப்ளீட் ஆனும் நமக்கு லேர்னிங் வர மாதிரி இருக்கும். மொத்தமாக இதில் ஒரு நியூஸுக்கு பார்த்திங்கன்னா 3 டைம் நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு டைம் இதில் பார்த்திங்கன்னா 2 காயின்ஸ், 3 காயின், 5 காயின் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவில் பார்த்திங்கன்னா என்பி டோக்கன்ஸ் வரும். இந்த மாதிரி இதில் இருக்கிற எல்லா நியூஸையும் நம்ம ரீட் பண்ணிக்கலாம். அது மூலமாக நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா டாஸ்க். இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம நியூஸ் பார்த்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு போனஸ் மாதிரி இல்லை, நான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் இதில் டாஸ்கில் வந்து போனஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய டாஸ்க் இருக்கும், அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஷேர். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெஃபர் பண்ணுற மூலமாக ஏர்ன் பண்ணக்கூடியது. இதில் நம்ம ஒரு ரெஃபருக்கு பார்த்திங்கன்னா 1000 காயின்ஸ் ஏர்ன் பண்ணிக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா வாலெட். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேமெண்ட் மெத்தடில் நம்ம வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அதாவது PayPal, bitcoin, light coin, UPI இந்த மாதிரி பண்ணிக்க முடியும். யூபிஐயில் பார்த்தீங்க அப்படின்னா 11,000 காயின்ஸ் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா 10 ருபீஸ் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். மற்ற பேமெண்ட் மெத்தடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காயின்ஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணும்போது அதுக்கான அமௌண்ட் நாம் வித்ட்ரா பண்ணிக்க முடியும்.
நெக்ஸ்ட்டு ப்ரொஃபைல், இதில் பார்த்திங்கன்னா நம்ம அக்கௌண்ட் மேனேஜ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ காயின்ஸ் ஏர்ன் பண்ணோம், ரெஃபரல் எவ்வளோ ஏர்ன் பண்ணோம், நியூஸ் எவ்வளோ ரீட் பண்ணிக்கிறோம், அண்ட் நம்மளுடைய கண்ட்ரி என்ன கண்ட்ரி அப்படிங்கிறதையும் நம்ம அப்டேட் பண்ணிக்க முடியும். அண்ட் இதில் நம்ம அப்டேட் பண்ணுற கண்ட்ரியில் இருக்கக்கூடிய லோக்கல் நியூஸஸ் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் நியூஸஸ் தான் இதில் வரும். அண்ட் இதில் வரக்கூடிய நியூஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸ் சேனலோ இல்லை நியூஸ் பேப்பரோ இந்த ஆப்பில் அவங்க டேரெக்டாக வந்து பப்ளிஷ் பண்ண கிடையாது. இந்த ஆப்போடைய டெவலப்பர்ஸே பார்த்திங்கன்னா நியூஸஸ் பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு அஃபிஷியல் நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய நியூஸ் இதில் கிடையாது. இது உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறதும் நாம் வெரிஃபை பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம டாஸ்கில் இருக்கக்கூடிய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா செக்இன். இதில் மொத்தமாக ஒரு 7 நாளுக்கு பார்த்திங்கன்னா இதை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்திங்கன்னா செக்இன் ஃபார் 5 டேஸ்ன்னு சொல்லி இது கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த செக்இனை நம்ம கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு 300 காயின்ஸ் பார்த்திங்கன்னா போனஸாக கொடுப்பாங்க. ஸோ அதையும் நாம் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஷேர் ஆப் பர் 10 ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ரெஃபர் பண்ணுற ப்ராசஸ் நாம் ஆல்ரெடி நாம் இந்த ஷேர் அப்படிங்கிறத பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா 1000 காயின் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் போனஸாக ஒரு 10 ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா போனஸாக ஒரு 500 காயின்ஸ் இதில் கொடுப்பாங்க. அடுத்து rate Newspay 5 star. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோரில் ரிவ்யூ கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 200 காயின்ஸ் எல்லாம் அவங்க வந்து போனஸாக கொடுப்பாங்க. அடுத்துக்கு பார்த்திங்கன்னா சிபிஎக்ஸ் சர்வே, அடுத்தது ஆஃபர் வால் சர்வே. பார்த்திங்கன்னா 2 சர்வே நாம் இதில் சர்வேஸ் கம்ப்ளீட் பண்ணி நாம் ஏர்ன் பண்ண முடியும். இந்த CPX survey and offer wall ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் ட்ரை பண்ணும்போது சிபிஎக்ஸ் சர்வேல பார்த்தீங்க அப்படின்னா நான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியும் எனக்கு வந்து டிஸ்குவாலிஃபைடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்தது. ஸோ எனக்கு லேர்னிங் வரல. அண்ட் ஆஃபர் வாலில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. பட் அந்த டாஸ்க் நான் கம்ப்ளீட் பண்ணியுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஏர்னிங் வரல. ஏர்னிங் வரல அப்படின்றத விட அதுக்கான அப்டேட்டே வரவே இல்லை. மேபி ஏதோ ஒரு இஷ்யூவாக இருக்கலாம்னு அகெயின் வேறு ஒரு டாஸ்கில் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போவுமே பார்த்தீங்கன்னா அதில் ஏர்னிங் வரல. அடுக்கிறது பார்த்திங்கன்னா டெய்லி டாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரீடு 10 நியூஸ் டெய்லி. அதாவது நியூஸ் நம்ம இந்த ஹோமில் பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த டாஸ்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஏர்னிங் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி 10 நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா டெய்லி ரீட் பண்ணுறோம் அப்படின்னா 150 காயின்ஸ் கொடுப்பாங்க. அதுவே 50 நியூஸை ரீட் பண்ணோம் அப்படின்னா 350 காயின்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் சர்வே. அதாவது இந்த சர்வே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு இங்கே வந்து போனஸாக கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து ஆஃபர் வால், அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா போனஸாக இல்லை வந்து 500 காயின்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வாட்ச் வீடியோஸ், இது பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணக்கூடியது. ஸோ ஒரு ஆடு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இங்கே வந்து 100 காயின் கொடுப்பாங்க.
அடுத்து use app for 1 hour. அதாவது இந்த ஆப்பில் நியூஸ் ரீட் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1 hour use பண்ணோம் அப்படின்னா 150 காயின் நாம் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து அதே பார்த்திங்கன்னா 5 மணி நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 300 காயின்ஸ் நாம் கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா ஒரு போனஸ் மாதிரி, இந்த ஆப்பை யூஸ் பண்ண வைக்கிறதுக்காக ஒரு போனஸ் மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே காயின்ஸ் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க் எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி அதுக்கான காயின்ஸ் ஏர்ன் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஹோம் பேஜில் கூடிய நியூஸ் ரீட் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா அன்லிமிட்டட் தான். நம்ம எவ்வளோ நியூஸ் வேணால் ரீட் பண்ணிக்கலாம், அதுக்கான காயின்ஸும் ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் கூடிய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். அடுத்தது இந்த ஆப்பில் எவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். News pay app review. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா news refer and earn, CPX survey, offer wall அப்படின்னு ஒரு 4 மெயினான ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா போனஸ் மாதிரி சில டாஸ்க் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நியூஸ். அதாவது இதில் வந்து நம்ம நியூஸ் ரீட் பண்ணும்போது இடையில பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வரும். மொத்தமாக ஒரு 3 ஆட் வரும். அது ஒவ்வொரு ஆடுக்கும் ஒரு 3 to 5 coins பார்த்திங்கன்னா வரும். சம்டைம் 2 காயின்ஸ் வரும், சம்டைம் அதுக்கு மேலேயும் வரும். நம்ம ஆவரேஜாக 5 காயின் அப்படின்னு வச்சுட்டோம் அப்படின்னா மொத்தமாக இதில் 3 ஆடு வரும். ஸோ ஒரு நியூஸுக்கு ஆவரேஜாக 15 காயின்ஸ் நாம் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து ரெஃபர் அண்ட் ஏர்ன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெஃபருக்கு 1000 காயின்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சிபிஎக்ஸ் சர்வே. இது பார்த்திங்கன்னா நாம் செக் பண்ணும்போது நமக்கு இதில் ஏர்னிங் வரவே இல்லை. ஸோ மேபி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஏர்னிங் வரலாம். ஸோ அதனால் இதை நாம் வந்து எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ஏர்னிங் வராதுன்னு நாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால் இது எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஆஃபர் வால்லையும் நமக்கு ஏர்னிங் வரல. ஸோ இதையும் நம்ம எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காகவே கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செக் பண்ண இந்த நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா மெயினான ஏர்னிங் ஆப்ஷன்ஸ். இனி பார்க்க போகிற இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா 2 கேட்டகரியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ஏர்ன் பண்ணுற மாதிரியும் இருக்குது, அண்ட் டெய்லி ஏர்ன் பண்ணுற மாதிரியான டாஸ்க்கும் இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 ஏர்னிங் ஆப்ஷன்ஸையும் நாம் கரெக்டாக யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத வச்சு போனஸாக கொடுக்கக்கூடியதான். ஸோ அதனால் இந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இதில் ஒன் டைம் மட்டும் கிளைம் பண்ணுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செக்இன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் டோட்டலாக 3150 காயின்ஸ் கிடைக்கும். அடுத்தது டெய்லியும் அந்த டாஸ்க்கு நம்ம கிளைம் பண்ணுற மாதிரியானது பார்த்திங்கன்னா டோட்டலாக 4950 காயின் கிடைக்கும். இதில் வாட்ச் வீடியோஸ் மட்டும் ஒவ்வொரு வீடியோக்கும் காயின்ஸ் கொடுப்பாங்க. அதனால் 30 வீடியோக்கும் சேர்த்து 3000 காயின்ஸ் கிடைக்கும். மற்ற டாஸ்க் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் அந்த ஒரு டாஸ்க்கான ஏர்னிங் மட்டும் கிடைக்கும். அடுத்தது இந்த ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ மணி நேரம் டைம் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நியூஸ் ரீட் பண்ண தான் போகிறோம் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா ஒரு நியூஸுக்கு ஆவரேஜாக 2 நிமிஷம் டைம் ஆகுது.
அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 30 நியூஸும் 4 மணி நேரத்துக்கு 120 நியூஸும் நம்ம ரீட் பண்ண முடியும். அண்ட் ஒரு நியூஸுக்கு ஆவரேஜாக 15 காயின்ஸ் கிடைக்கிது அப்படின்னா 120 நியூஸுக்கு 1800 காயின்ஸ் 4 மணி நேரத்தில் நாம் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது சர்வே அண்ட் ஆஃபர் வால். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சர்வேக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 10 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் சில அந்த சர்வே பொறுத்து டைம் கொடுத்துருக்காங்க. நாம் ஒரு சர்வேக்கு ஆவரேஜாக 20 நிமிஷம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் கூட, பட் நமக்கு இங்கே ஏர்னிங் வரல அப்படின்றதுனால டைமும் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ மணி நேரத்துக்கு இவ்வளோ காயின்ஸ் நம்ம சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட காயின் இல்லை. ஸோ அதனால் இதுக்கு நம்ம இவ்வளோ மணி நேரம் டைம் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம். அடுத்து பார்த்திங்கன்னா டாஸ்க். அதில் வந்து ஒன் டைம் கிளைம் பண்ணுறதுல நம்ம எப்பயோ ஒரு டைம் தான் நான் கிளைம் பண்ண போகிறோம். ஸோ அதனால அதுக்கு பெருசாக டைம் ஆக போகிறதில்ல. அடுத்து டெய்லி டாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மெயினான ஏர்னிங் ஆப்ஷன்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இங்கே போனஸாக கொடுக்கறதுனால இதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீடு நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா 10 and 50க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதை கிளைம் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம 4 மணி நேரம் யூஸ் பண்ணிட்டோம். அதையே இங்கே வந்து கம்ப்ளீட் ஆகிக்கும். அண்டு சர்வீஸ் அண்ட் ஆஃபர் வால்க்கும் அதே மாதிரி தான் டைம் ஆகும். அது பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் 20 + 20ன்னு 40 மினிட்ஸ் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா வாட்ச் வீடியோஸ். இது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம இல்லை நாங்கள் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ற போது 30 வீடியோக்கும் டோட்டலாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 செகண்ட் வீடியோஸ் தான் இருக்கும். அப்படின்னா 30 வீடியோக்கு ஒரு 15 to 20 minutes time spend ஆகும். அதுக்கடுத்து use app 1 hour and 5 hour பார்த்திங்கன்னா இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணுறது தான் பண்ணுறோமான்னு கேட்குறாங்க. ஸோ அப்படின்ற போதும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ண டைமே டேலி ஆயிரும். ஸோ இதுபடி இந்த ஆப்பை நம்ம 5 மணி நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே இந்த டெய்லி டாஸ்க்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அண்ட் அந்த மெயினான ஏர்னிங் ஆப்ஷன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிட முடியும். அப்படின்னா இந்த டெய்லி டாஸ்கில் மட்டும் 4950 காயின்ஸும் அந்த மெயினான ஏர்னிங் ஆப்ஷன் நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா 1800 காயின்ஸும் நம்ம ஏர்ன் பண்ணியிருப்போம். அது போக இந்த ஆஃபர் வால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா அதுக்கு நமக்கு ஏர்னிங் வரல. அண்ட் இந்த ஒன் டைம் கிளைம் பண்ணுறதும் ஸோ அதுக்கு பெருசாக டைம் இல்லை. அண்ட் ஒரே ஒரு டைம் அப்படிங்கிறனால அதையும் நம்ம எக்ஸ்ட்ராவே கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக இந்த ஆப் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணும்போது 6750 ப்ளஸ் எக்ஸ்ட்ரா காயின்ஸ் ஏர்ன் பண்ணுவோம். இதோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா நாம் யூபிஐயில் பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா 11,000 காயின்ஸ் ஈக்குவல் டு 10 rupees அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதுபடி அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 6+ ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம் இந்த ஆப்பில். Next review result and final result. First Play Store. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது, எஸ் அவைலபிள். அடுத்தது average earning per day and average earning per effort. இந்த ஆப்பில் நாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கும் நம்மளோட எஃபோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 6+ ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம்.
அடுத்து வித்ட்ரா ப்ரூஃப். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஏர்னிங் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால இதுக்கு நாங்கள் வித்ட்ரா ப்ரூஃப் அப்லோட் பண்ணலை. சப்போஸ் இதுக்கு வித்ட்ரா ப்ரூஃப் தேவைப்பட்டது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இதுக்கான வித்ட்ரா ப்ரூஃப் நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். தென் லாஸ்ட்டாக ஃபைனல் ரிசல்ட். இந்த ஆப்பில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கும் நம்ம கிடைக்கக்கூடிய ஏர்னிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு வேல்யூபிளாக இல்லை அப்படிங்கிறனால இந்த ஆப்போட final result, don't waste your time. இன்றைக்கி நாம் Newspay அப்படிங்கிற நியூஸ் பார்த்து ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் இதை நம்ம ரிவ்யூ பண்ணி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.